இலங்கை தமிழர்களுக்கு எதிரான கிங்டம் படம் ஓடும் திரையரங்கை அதிரடியாக முற்றுகையிட்ட நாம் தமிழர் கட்சியினர். ஸ்தம்பித்து போன திரையரங்கம். பொதுவாகவே பல திரைப்படங்கள் தற்போது ஈழத் தமிழர்களை தவறாக சித்தரித்தும் அவர்களை தீவிரவாதிகள் போல் சித்தரித்தும் திரையிடப்பட்டு வருகிறது. இருப்பினும் டூரிஸ்ட் ஃபேமிலி போன்ற படங்கள் ஈழத் தமிழர்களின் வலிகளையும் வேதனைகளையும் எளிதாக புரியும்படி மக்களிடம் கடத்தி சென்றாலும் சில படங்கள் ஈழத் தமிழர்களை தீவிரவாதிகள் போல் சித்தரித்து காட்டுகிறது. அப்படித்தான் தற்போது விஜய் தேவர்கொண்டா நடிப்பில் வெளியான கிங்டம் படமும் இலங்கை தமிழர்களை இழிவுபடுத்தும் விதமாக அவர்களை கொடியவர்கள் போன்று சித்தரித்து காட்டியிருக்கிறது. இந்நிலையில் இந்த படத்தை திரையிடக்கூடாது என நாம் தமிழர் கட்சியினர் ஒன்று திரண்டு அம்பத்தூரில் உள்ள முருகன் திரையரங்கை முற்றுகையிட்டு படத்தை திரையிட தடை விதிக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றனர். இப்படத்தில் முரட்டுத்தனமும் புத்திசாலித்தனமும் கலந்த ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் விஜய் தேவர்கொண்டா சிறு வயதில் வீட்டை விட்டு ஓடிப்போன தனது அண்ணன் சத்யதேவை தேடி கண்டுபிடிக்கும் முயற்சியில் இருக்கிறார். தன்னுடைய உயரதிகாரியை அறைந்ததால் ஒரு அண்டர்கவர் ஆபரேஷனுக்கு செல்லும் கட்டாயத்துக்கு ஆளாகிறார். அப்போது இலங்கைக்கு பக்கத்தில் இருக்கும் ஒரு தீவில் உள்ள பழங்குடியினருடன் வாழ்ந்து வரும் தன் அண்ணனை கண்டுபிடிக்கவும் அந்த பழங்குடியினருடன் கலந்து அவர்களை வைத்து கடத்தல் தொழில் செய்யும் கும்பலை கண்டறியும் பொறுப்பு அவரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. தன் அண்ணனை சூரி கண்டுபிடித்தாரா, தன்னிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றினாரா என்பதுதான் கிங்டம் படம். இதில் இலங்கை பகுதி மக்களை கொடியவர்கள் போன்று சித்தரித்து காட்டியிருக்கின்றனர். அதோடு இதற்கு முன்னதாக கடந்த ஏப்ரல் மாதமும் தெலுங்கு பட இயக்குனர் கோபிச்சந்த் மலினேனி இயக்கத்தில் சன்னி தியோல் நடிப்பில் ஜாட் என்ற இந்தி திரைப்படம் வெளியாகியது. இந்த திரைப்படத்திலும் இலங்கை தமிழர் விடுதலை போராட்டத்தை இழிவுபடுத்தும் வகையில் காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக புகார் கூறப்பட்டு இருந்தது. இதற்கும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman கண்டனம் தெரிவித்து இருந்தார். மேலும் தமிழ்நாட்டில் ஜாட் திரைப்படத்தை திரையிடக்கூடாது என்றும் அதனை தடை செய்ய வேண்டும் எனவும் அவர் கூறினார். இல்லை என்றால் அந்த திரைப்படம் வெளியாகும் தியேட்டர்கள் முன்பு நாம் தமிழர் கட்சியினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் எனவும் அவர் அறிவித்திருந்தார். இந்நிலையில் கோவை கணபதி பகுதியில் உள்ள புரோசோன் மால் வணிக வளாகத்தில் ஜாட் திரைப்படம் திரையிடப்பட்டு இருந்தது. இதனை கேள்விப்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் இருபதுக்கும் மேற்பட்டோர் அந்த வணிக வளாகம் முன்பு கையில் பதாகைகளுடன் திரண்டனர். அவர்கள் ஜாட் திரைப்படத்தை திரையிடக்கூடாது என கூறி கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பு தெரிவித்தனர். இப்படத்தில் தமிழ் ஈழம் மற்றும் ஈழத்தமிழர்களை இழிவாக சித்தரித்து உள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தடையை மீறி திரையரங்கிற்கு உள்ளே நுழைந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்ததும் கவனிக்கத்தக்கது.